Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. kanni rasi தமிழ் புத்தாண்டு பலன் 2019. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், ஹஸ்தம் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்திற்கு பொருந்தும். வருகின்ற தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் 14ஆம் தேதி கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறது. புத்தாண்டு தினத்தன்று கடக லக்னத்தில் சந்திரன், மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசு ராசியில் குரு, சனி, கேது, கும்பராசியில் சுக்கிரன், மீன ராசியில் புதன் என கிரகங்களின் சஞ்சாரம் அமைந்துள்ளது. குரு பெயர்ச்சியானது அக்டோபர் 28ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். மேலும் சனி பெயர்ச்சியானது 24/1/2020 ஆண்டு நிகழ்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகங்களின் இடப்பெயர்ச்சியை பொறுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையப் போகிறது என்பதனை பற்றி பார்க்கலாம். அனைவரிடமும் சுமூகமாக பழகும், எந்த நிலையையும் எளிதில் ஏற்றுக்கொள்ளும் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசி ஏழில் சஞ்சரிப்பதால் எதிலும் நிலையற்ற தன்மையும் மந்த நிலையும், தனது திறமையை வெளிப்படுத்த இயலாமை, தேவையற்ற கவலை, குழப்பம் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். உங்களது விடாமுயற்சியாலும் மன உறுதியாலும் கடின உழைப்பாலும் இந்த பிரச்சனையை சமாளித்து வெற்றி பெற முயற்சித்து வருகிறீர்கள். இந்த வருடம் முழுவதும் குரு பகவானின் சஞ்சாரம் சாதகமில்லை என்றாலும் குருவின் பார்வை உங்களுக்கு நன்மையையே பெற்றுத்தரப்போகிறது. 24/1/2020 வரை சனி பகவான் 4இல் சஞ்சரிப்பது சாதகமில்லை என்றாலும் 24/1/2020க்கு பிறகு 5இல் சஞ்சரிப்பது மிகுந்த நற்பலன்களை பெற்றுத்தரப்போகிறது. ராகு கேது பகவான் முறையிலே 10 மற்றும் 4இல் சஞ்சரிப்பது மிதமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த வருடம் சனி பெயர்ச்சி வரை நீங்கள் 75% நற்பலன்களையும், சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு நீங்கள் 85% நற்பலன்களையும் பெறப்போகிறீர்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3இல் சஞ்சரிப்பதால் சகோதர வழிகளில் உறவுகளில் உங்களுக்கு பிரச்சனை உருவாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களது முயற்சிகளில் பல்வேறு தடைகளும் பிரச்சனைகளும் வரும். மனதில் பய உணர்வு, எதிர்காலம் பற்றிய கவலைகள் அதிகரிக்க செய்து கொண்டிருக்கிறது. உங்களது இலக்கை நோக்கிய பயணத்தில் சிதறல் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. மனதை உற்சாகமாகவும் நேர்மறை சிந்தனைகளையும் வளர்த்துக் கொள்வது உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கப் போகிறது. குரு பகவான் 5/11/2019க்கு பிறகு 4இல் சஞ்சரிப்பதால் அசையும் அசையா சொத்துக்களில் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. தாய் உடல் நலமும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த காலத்தில் தாயுடனான கருத்து வேறுபாட்டை தவிர்க்க அவர்களுக்கான நேரத்தை செலவிடுங்கள். மேலும் அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. உறவினர்களிடையே மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. ராகு கேது முறையே வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 10இல் சஞ்சரிப்பதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. இதனால் வரை தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. ராகு கேதுவினால் பெயர் புகழ் உங்களுக்கு உண்டாக போகிறது. சுய தொழில் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உள்ளது.
புதிய வேலை தேடி காத்திருப்பவர்களுக்கு புதிய வேலை அமையும் காலகட்டமாக, வெளிநாடு வேலை கிடைக்கப் போகும் காலகட்டமாகவும் உள்ளது. நீண்ட நாட்களாக அரசு வேலை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அரசு அதிகார பதவியும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இரவு நேர நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களுக்குரிய ஆவணங்களை சரியாக வைத்துக் கொள்வதும் நல்லது. இந்த காலகட்டத்தில் வீடு வாகனங்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் புதிய வீடு வாகனங்கள் வாங்கும் பொழுது அதற்கான ஆவணங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. சனி பகவான் 24/1/2020 வரை உங்கள் ராசிக்கு நாளில் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்பாடுகளில் முன்னேற்றங்களும் பலவித தடைகளும் பிரச்சனைகளும் சந்திப்பீர்கள். உடல்நிலையிலும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தாய் மற்றும் உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். தாயின் உடல்நிலையும் பாதிப்பு உண்டாகும். எனவே இந்த காலகட்டத்தில் தேவையற்ற வீண் பிரச்சனைகளில் தடையிடாமல் இருப்பது நல்லது. வருகின்ற சனிப்பெயர்ச்சியானது 24/1/2020க்கு பிறகு உங்கள் ராசிக்கு 5இல் சஞ்சரிப்பதால் மனக்குழப்பம், கவலை, எதிர்காலம் பற்றிய பயங்கள் உண்டாகி தெளிவு பெறப்போகிறீர்கள். குழந்தையின் உடல்நிலையில் அக்கறை தேவை. இந்த காலகட்டத்தில் குழந்தையினால் உள்ள பிரச்சனை, குழந்தையின்மை, மன கஷ்டங்கள் போன்றவை தீரப்போகிறது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளும் தீரப்போகிறது. இருப்பினும் இந்த காலத்தில் பொறுமையே வெற்றி தரும் என்பதனை நீங்கள் உணரும் காலகட்டமாக உள்ளது. இந்த காலத்தில் எந்த விஷயத்திலும் ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து செயல்பட்டால் உங்களை யாராலும் அசைக்க முடியாது. வியாபாரிகள் வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்களது போட்டி நிறுவன கைகள் ஓங்கலாம். இருந்தாலும் கடினமாக போட்டியிட்டு அவர்களுக்கு சவாலாக இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள பல யுக்திகளை கையாளுவீர்கள். வருகின்ற ஜனவரிக்கு பிறகு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகளை அந்த காலத்தில் தொடங்கினால் சிறந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறது. உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் சுமூகமற்ற நிலை உருவாகும். ஊழியர்கள் மற்றும் உயரதிகாரிகளுடன் சிறு சிறு பிணக்கங்கள் உண்டாக வாய்ப்பு உள்ளது. ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு உங்களுக்கு கடின முயற்சிக்கு பிறகே கிடைக்கப் போகிறது. எதிலும் பொறுமையுடன் விழிப்புடனுடன் இருந்தால் உங்களை யாராலும் அசைக்க முடியாது. மாணவ மாணவியர்கள் மாணவ மாணவிகள் கல்வியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியதிருக்கும். தேவையற்ற வீண் விஷயங்கள் உங்கள் கவனத்தை செலுத்த வேண்டாம். தேவையற்ற நட்பிலிருந்தும் விலகிக் கொள்ளுங்கள். ஆசிரியர்களுடன் நல்ல உறவை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களது லட்சியத்தை வெற்றி பெற உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கலைத்துறையினர் தற்போதுள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிரபலங்களை அனுசரித்து செல்லுங்கள். சம்பள பாக்கி தாமதமாகலாம், இருந்தாலும் அதற்காக பொறுமையுடன் இருக்கவும். புதிய வாய்ப்புகளுக்கும் அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும். மற்றவர்களை முழுமையாக நம்பி ஏமாற வாய்ப்புள்ளதால் விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். பரிகாரம்: ஸ்ரீ நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயர் பூஜை மற்றும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது நன்மையை தரும். குழந்தை மற்றும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் மருத்துவ உதவி செய்தல், புதன் மற்றும் சனிக்கிழமையில் ஆலயங்களில் அன்னதானம் செய்தல் உங்களுக்கு நற்பலன்களை பெற்றுத்தரப்போகிறது. நீண்ட நாட்களாக கஷ்டங்களை அனுபவித்து வரும் கன்னிராசி அன்பர்களே, வரப்போகும் காலம் உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. எனவே வரப்போகும் காலங்களை எண்ணி தற்போது உள்ள கஷ்டங்களை மறந்து உங்களது வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுங்கள். நன்றி.